பிரபஞ்சத்தோட ஆற்றலை பற்றி எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். பிரபஞ்சத்துல இருக்கிற ஒவ்வொரு இயற்கை சக்திகளோட ஒரு தொகுப்பு தான் இந்த பிரபஞ்ச ஆற்றல். இந்த ஆற்றலை உங்களோட லைஃப்ல ஒவ்வொரு இடத்துலையும் பயன்படுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்க லைஃப் ரொம்ப சிறப்பாகவும் ஹாப்பியாகவும் இருக்கும். இந்த ஆற்றலை நம்ம உணர உணர நம்மளோட லைஃப் க்ரோ ஆகிக்கிட்டே இருக்கும். இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட ஏன் நாம நன்றி சொல்லணும்? எதுக்காக பிரபஞ்சத்துக்கு நாம நன்றி சொல்லணும்? இந்த சந்தேகம் பல பேரோட மனசுல ஒரு கேள்வியாவே இருக்கு. இதுக்கு நான் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்றேன். நார்மலா நாம யாருக்காவது ஏதாவது ஒரு உதவி பண்றோம்னு வச்சுக்கோங்க. அந்த உதவி அவங்களுக்கு கிடைச்ச பிறகு எந்த ஒரு நன்றியும் அவங்க நம்ம கிட்ட சொல்லாம போயிட்டாங்கன்னா நம்ம மனசு எவ்வளவு வேதனைப்படும் யோசிச்சு பாருங்க. மறுபடியும் அவங்களுக்கு உதவி பண்ண மனசு வருமான்றது ஒரு கேள்விக்குறிதான். ஒருவேளை அவங்க நன்றி சொல்லிட்டு போனாங்கன்னா நம்ம ரொம்ப ஹாப்பியா இருப்போம். மறுபடியும் நம்மளால ரொம்ப ஹாப்பியா பல பேருக்கு ஹெல்ப் பண்ண முடியும். ஸோ இதே மாதிரி தான் இந்த பிரபஞ்சமும் நம்மளோட வாழ்க்கைக்கு தேவையான எல்லாத்தையுமே தந்துக்கிட்டு இருக்கிற பிரபஞ்சம் நம்மளோட நன்றியை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கும். அதனால நீங்க ஒரே ஒரு தடவை மட்டும் பிரபஞ்சம் உங்களுக்கு தந்த நன்மைகளுக்காக நன்றி சொல்லி பாருங்க. நிச்சயமா அடுத்த முறை நீங்க இதுவரை பெற்றதை விட அதிகமா பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும். நான் இந்த வீடியோல பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லக்கூடிய ஒரு சில உறுதிமொழிகளை உங்களுக்கு சொல்லித்தர போறேன். அதை கேட்டு நீங்களும் என் கூடவே உங்க மனசுக்குள்ள சொல்லுங்க. இதை கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு அமைதியான இடத்துல போய் உட்கார்ந்துக்கோங்க. உங்க மனசை ஒருநிலைப்படுத்தி பிரபஞ்சத்தை பத்தி யோசிங்க. இப்போ உங்க கண்களை இறுக மூடுங்க. நான் சொல்றத அப்படியே உணர்ந்து என் கூடவே சொல்லுங்க. பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. என்னை இம்மட்டும் காத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. எனக்கு கிடைத்த புகழுக்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகிறேன். நான் வாழும் ஒவ்வொரு நிமிடத்திற்கும் பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகிறேன். இன்று நான் அனுபவித்த மகிழ்ச்சிக்கு நன்றி கூறுகிறேன். எனது வாழ்க்கையில் உள்ள அழகான தருணங்களுக்கு நன்றி பிரபஞ்சமே. எனது வாழ்வில் கிடைத்த வெற்றிகளுக்கு நான் பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகிறேன். தினமும் காலையிலிருந்தே எனக்கு உந்து சக்தி அளிக்கின்ற பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகிறேன். எனது அனைத்து ஆசைகளும் நிறைவேற செய்கின்ற பிரபஞ்சத்திற்கு நன்றி. எனது உடலின் ஆரோக்கியத்திற்காக நான் நன்றி கூறுகிறேன். என்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு சின்ன விஷயத்திற்கும் நன்றி கூறுகிறேன். இன்று என்னை சந்திக்கும் மக்களுக்காக நான் நன்றி கூறுகிறேன்.
எனக்கு தினந்தோறும் கிடைக்கின்ற உணவிற்கும் தண்ணீருக்கும் நன்றி. என் வீட்டிற்கும் எனது பாதுகாப்பிற்கும் நன்றி கூறுகிறேன். நான் அணிந்திருக்கும் ஆடைகளை தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகிறேன். நான் வாசிக்கும் புத்தகங்களுக்கும் அதனால் கிடைத்த அறிவுக்கும் நன்றி. எனது மன அமைதிக்கும் நிம்மதிக்கும் நான் பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகிறேன். எனக்கு நெருக்கமான உறவுகளை தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகிறேன். எனக்கு கிடைத்த தொழிலுக்காக நான் நன்றி கூறுகிறேன். என் குடும்பத்தின் அன்பிற்கும் ஆதரவிற்கும் நான் நன்றி கூறுகிறேன். எனக்கு வலிமை தரும் நண்பர்களுக்காக நன்றி கூறுகிறேன். எனது குழந்தைகளின் சிரிப்புக்கும் மகிழ்ச்சிக்கும் நான் நன்றி கூறுகிறேன். என் பெற்றோரின் அரவணைப்பிற்கும் எனது கல்விக்கும் நான் நன்றி கூறுகிறேன். என்னை புரிந்து கொண்டு ஆதரிக்கும் உறவுகளுக்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி. நான் இன்று பகிரும் அன்பிற்கும் அதனால் வரும் சந்தோஷத்திற்கும் நன்றி. என் உறவுகளை இம்மட்டும் பாதுகாத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. எனது மனைவி அல்லது கணவரின் அன்பிற்கும் ஆதரவிற்கும் நன்றி கூறுகிறேன். நான் இன்று கற்றுக்கொண்ட அறிவுக்கு நன்றி கூறுகிறேன். என்னுடைய திறமைகளை வளர்த்து கொள்ள வாய்ப்பு தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகிறேன். நான் அனுபவிக்கும் ஒவ்வொரு பயணத்திற்கும் நன்றி. என் கனவுகளை நிஜமாக்கும் பிரபஞ்சத்திற்கு நன்றி. எனது எண்ணங்களை தெளிவாக உருவாக்கியதற்கு நன்றி. எனது திறமைகளை வெளியுலகத்திற்கு சுட்டிக்காட்டிய பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகிறேன். பிரபஞ்சம் எனக்கு எப்போதும் அமைதியை தருகிறது, அதற்காக நன்றி. எனது உள்மனதில் அமைதியை தருகின்ற பிரபஞ்சத்திற்கு நன்றி. பிரபஞ்சம் என்னை நன்மையால் வழி நடத்துகின்றது, அதற்காக நன்றி. நான் தினமும் அனுபவிக்கும் அன்புக்கும் மகிழ்ச்சிக்கும் நன்றி கூறுகிறேன். என் எண்ணங்கள் அனைத்தையும் மாற்றும் சக்திக்கு நன்றி. பிரபஞ்சம் எனக்கு நல்லதை மட்டுமே தருகிறது, அதற்காக நன்றி. இன்றைய நாளை நான் மிகுந்த ஆற்றலோடு தொடங்கப் போகின்றேன்.
பிரபஞ்சம் தரும் ஒவ்வொரு அற்புதத்திற்கும் நான் நன்றி கூறுகிறேன். நான் எனது குறிக்கோளுடன் தினமும் முன்னேறி வருகிறேன். எனக்கு தேவையானதை பிரபஞ்சம் எனக்கு தருகிறது, அதற்காக நன்றி. நான் இன்று மிகவும் சந்தோஷத்துடன் இருக்கின்றேன், அதற்காக நன்றி. என் வாழ்வில் ஆனந்தம் தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. நான் சந்திக்கின்ற ஒவ்வொரு சிறு மகிழ்ச்சிக்கும் நான் நன்றி கூறுகிறேன். எனது கனவுகளை நிஜமாக்கும் ஆற்றலுக்கு நன்றி. எனக்கு கிடைத்த மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு நான் பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகிறேன். ஒவ்வொரு நாளும் எனக்கு கிடைத்த நிம்மதிக்காக நான் பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகிறேன். என் எண்ணங்களை அமைதியாக தினமும் பிரபஞ்சத்திடம் கேட்டுக்கொண்டே இருக்கின்றேன். என் ஆன்மீக வளர்ச்சிக்கும் மகிழ்ச்சிக்கும் நன்றி கூறுகிறேன். எனக்கு கிடைத்த உடல் ஆரோக்கியத்திற்காக நான் பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகிறேன். எனது உடலின் சக்திக்கு நன்றி கூறுகிறேன். எனது மூளையின் புத்திசாலித்தனத்திற்கு நான் பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகிறேன். என்னை எச்சரிக்கை செய்யும் பிரபஞ்சத்திற்கு நான் நன்றி கூறுகிறேன். எனக்கு தினமும் கிடைக்கும் ஆரோக்கியமான உணவிற்காக நன்றி. என் உடலில் புதிய சக்தி மற்றும் உற்சாகத்தை ஏற்படுத்தும் பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகிறேன். என் உடலின் எரிசக்திக்கு நன்றி கூறுகிறேன். என் உடல் நலத்தை பேணி காத்து வருகின்ற பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகிறேன். நான் பரஸ்பர அன்பில் இருப்பதற்காக நன்றி கூறுகிறேன். என் உறவுகளுக்கு நான் தரும் அன்புக்கு நன்றி. என் உறவுகளின் நிலைத்தன்மைக்காக நான் பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகிறேன். நான் அனைவருக்கும் அன்பையும் மரியாதையும் வழங்குகிறேன். எனது மனைவி அல்லது கணவர் எனக்கு அளிக்கும் அன்புக்கு நன்றி. நான் எல்லா மனிதர்களிடமும் அமைதி கொள்கிறேன், அதற்காக நன்றி. நான் தினந்தோறும் சந்திக்கும் கடினங்களுக்கும் சவால்களுக்கும் நன்றி. நான் அக்கறை மற்றும் பராமரிப்புடன் செயல்படுகிறேன். நான் எப்போதும் யோசித்து முடிவெடுக்கின்றேன். எனது உயிரின் ஒவ்வொரு தருணத்திற்கும் நன்றி.
நான் பிறருக்காக செய்யும் செயலுக்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகிறேன். நான் முழு ஆற்றலோடும் சக்தியோடும் இருக்கின்றேன். நான் இனி ஆன்மீக பயணத்தை மேற்கொள்ளப் போகின்றேன். எனக்கு மன்னிப்பை வழங்கிய பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகிறேன். எனது ஆன்மீக தலைவரான பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகிறேன். நான் என் மனதில் மகிழ்ச்சியான எண்ணங்களுடன் இருக்கின்றேன். எனது நம்பிக்கைகளை மறுசீரமைக்கின்றேன். எனது வாழ்க்கையில் அன்பு நிறைந்த ஆற்றலை பிரபஞ்சத்திடமிருந்து பெற்று வருகின்றேன். நான் இனி பயங்களை திறம்படி எதிர்கொள்வேன். என்னை அழகாக மாற்றியமைத்த சக்திக்கு நன்றி. என்னை சுற்றி உள்ளவர்களுக்காக நான் நன்றி கூறுகிறேன். என்னை அரவணைத்த பிரபஞ்சத்திற்கு நான் நன்றி கூறுகிறேன். என்னை செல்வந்தனாக மாற்றிய பிரபஞ்சத்திற்கு நன்றி. எனது உள்ளத்தில் அமைதியை தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. எனக்கு கிடைத்த அழகான வாழ்க்கைக்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி. எனக்கு தினமும் புதிய புதிய வழிகளை திறந்து தருகின்ற பிரபஞ்சத்திற்கு நான் நன்றி கூறுகிறேன். என்னை அரவணைக்கும் பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகிறேன். பிரபஞ்சம் தினந்தோறும் எனக்கு கற்றுத்தருகின்ற பாடங்களுக்கு நன்றி. என்னை நண்பனாக மாற்றிய பிரபஞ்சத்திற்கு நன்றி. எனது வாழ்க்கையின் ஒவ்வொரு சுவாசத்திற்கும் நன்றி. அனைவரையும் நேசிக்க வைத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. என்னை நல்லவனாக்கிய பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகிறேன். இந்த நாள் வரை என்னை காத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. கொடியவனான என்னை சாந்தமாக மாற்றிய பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகிறேன். நீ என்னுடன் சகஜமாக பேசியமைக்கு நன்றி. இன்று முதல் எனக்கு தேவையான அனைத்தையும் தருகின்றதற்காக நன்றி. என் மனநிலை மாறிக்கொண்டே இருக்கிறது. என் மனம் அமைதியாகிறது, அதற்காக நன்றி. நீ என்னுடன் எப்போதும் இருப்பதற்காக நன்றி. இன்று முதல் உன்னை மிகவும் நேசிக்கப் போகின்றேன்.
நீ கற்றுத்தந்த பாடங்களை நடைமுறைப்படுத்த முயல்வேன். உன்னை நான் என் வாழ்நாள் முடியும் வரை நேசித்துக் கொண்டே இருப்பேன். என்னை ஒருபோதும் மறந்து விடாதே பிரபஞ்சமே. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிட்டு உங்களோட வாழ்க்கைய இப்பவே மாற்ற ஆரம்பிங்க. இந்த அஃபர்மேஷன்ஸை காலையில தூக்கத்திலிருந்து எழுந்த உடனே கேட்டு அந்த நாளை புதிய நாளா தொடங்குங்க. இரவு நேரத்துல தூங்க போறதுக்கு முன்னாடி தினமும் கேளுங்க. ஒருவேளை கஷ்டம் இல்லைன்னா ஏதாவது பிரச்சனை வந்தாலும் இதை கேட்டு அப்படியே சொல்ல ஆரம்பிங்க. உங்க இலக்குகளை அடைகிறதுக்கும் நீங்க பெற்றுக்கொண்ட இலக்குகளை தக்க வைக்கிறதுக்கும் இதை கேட்டு அப்படியே சொல்லுங்க. பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லி உங்க கனவுகளை நிஜமாக்குங்க. நீங்க பெற்றுக்கொண்ட அனுபவங்களை மறக்காம கமெண்ட்ல எனக்கும் தெரியப்படுத்துங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.